கொண்டு மறுபடியும் ஒரு யூடியூப் சேனல் எடுக்க வந்த எனது அன்பு அத்தான் நாதன் அத்தான் தானே அன்பு அதான் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன் உங்களில் ஒருவன் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் நமது பசும்பொன் அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்புல் மற்றும் சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். கைதட்டி எனது அன்பு அக்காவுக்கு நன்றி. இன்னமே ஒன்னே நான் சொல்ல மாட்டேக்கா, பாடுக்கா. நன்றி மாப்பிள்ளை, பாடுங்க.
உனக்கா பாட்டு?
தூக்கி.
ஆடுவரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடுவரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டோ வந்துவிடு என்பா, வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பா, சென்று விடு என்பா. வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆரிரோ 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 ஆரிரோ.
செத்ததே கூலிச்சாமி தான், நான் இல்லை. சீதேவி எடுக்கிறவங்கெல்லாம் வாங்க. ஆமா, குடம் ஒரு குடம் குறையா வாங்கிட்டாங்க, குடம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. சிரித்தே சிரி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, கொல்லிக்கூட உடைக்க தட்டிக்கினா மனைவி, காடு வரை பிள்ளை. எதுக்கு வர்றான் தெரியுமா? மொட்டை ஓடுறதுக்கு வருவேன், போட்டுட்டு வர மாட்டேன். உள்ள பிதை உள்ள எங்க அப்பா கையில ஏதாவது கிடக்கான்னு சொல்லுவேன். மோதிரம் வந்தா பார்ப்பாங்க, இல்லாட்ட விரல வெட்டிடுவேன்.
அப்ப காடு வரை பிள்ளை கடைசி வரை யார் ஒண்ணு எதுவும் வராது. நல்லா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. அருணா கொடி கயிறை கூட அத்துக்கிட்டு விட்டுருவேன். ஒரு மனிதன் ஆம்பளையோ பொம்பளையோ செத்து தூக்கிட்டு போகல என்ன போகும் தெரியுமா? அவரவர்கள் செய்த பாவமும் புண்ணியமும் தான் கூட போகும். அப்ப தான் வாழ பிறரை கெடுக்காதீர்கள். போட்டியோட வாழுங்க, பொறாமை வேண்டாம். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். மனுஷனா பிறந்தா நல்ல மனிதனா வாழ கத்துக்கங்க என்று சொல்லிக்கொண்டு, இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். யாரை சொன்னேன்? ராமேஸ்வரம் பேய்கரும்பில் படுத்து தூங்கி கொண்டிருக்காரே டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். உலகத்துல மறக்க முடியாத ஒரு மாமனிதர். 32 கிராமத்தை தனக்கென்று இல்லாமல் பிறருக்கு எழுதி கொடுத்தாரே மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை வெறுத்த பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். இந்த ரெண்டு மனிதனும் பிறந்தது. மனிதனுக்கு ரெண்டு கண்ணு எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ரெண்டு கண்ணு பிறந்திருக்கு. அதனால ஐயா மாதிரி வாழ கத்துக்கங்க. அப்துல் கலாம் ஐயா மாதிரி படிச்சு அறிவுள்ள மனிதனா வாழ கத்துக்கங்க. ஐயா மாதிரி ஆன்மீகமும் அறிவும் சிந்தனையும் வளர்க்க குழந்தையா நல்லா வளர்க்க கத்துக்கங்க. வீட்டுக்கு வந்த விருந்தாடி உன்ட்ட எத்தனை கோடி சொத்து இருக்கு, எவ்வளவு பணம் இருக்குன்னு கட்டாளங்குளத்துக்கு வந்த விருந்தாடி கேட்க மாட்டாங்க. உன்ட்ட எத்தனை குழந்தை இருக்கு, அடுத்த கேள்வி என்ன படிக்கிறேன். தயவு செய்து கெஞ்சி கிளறி கேட்டுக்கிறேன். 10,000 ரூபாய் பணம் இருந்தா பெருநாளைக்கு 10 நாளைக்கு போனா செலவு பண்ணிடலாம். ஆனா உலகத்தில் அழியாத செல்வம் ஒன்று இருக்கிறது என்றால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாத செல்வம் என்று சொல்லிக்கொண்டு இந்த கட்டாளங்குளத்திலே 100 அப்துல் கலாம் உருவாகணும், 100 அன்னை தெரசா உருவாகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் இன்ஜினியர் ஆகணும், 100 பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், 100 பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், 100 பேர் லாயர் ஆகணும், 100 பேர் ஜட்ஜ் ஆகணும், 100 பேர் ஓட்டுநர் ஆகணும், 100 பேர் நடத்துனர் ஆகணும், 100 பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும், 100 பேர் யூனியன் ஆபீஸுக்கு போகணும், 100 பேர் மின்சார வாரியத்துக்கு போகணும், 1000 பேர் விவசாயி ஆக வேண்டும், 100 பேர் எங்களை போன்ற கலைஞர்கள் ஆக வேண்டும் சொல்லிக்கொண்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். குழந்தைகளை வளர்க்கறது எனது பத்த அன்பு. நீங்கள்லாம் சொந்தக்காரங்களாக இருக்கீங்க. ஆம்பளைய காட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க, வெளிநாடு போயிடுவாங்க. பிள்ளைகளை வளர்க்கிற விதம் தாய்மார்கள் தான் உண்டு என்று சொல்லிக்கொண்டு கல்விதான் முக்கியம், கல்விதான் முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு நாடகத்தினுடைய தலை சிறந்த நடிகர்களையும் தலை சிறந்த இசைக்கலைஞர்களையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் நமது சோழப்பரங்கோட்டை சேர்ந்த SM Kalimuthu துணை ராஜ நடிகர், தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க முன்னாள் துணைத் தலைவர், சென்னை தென்னிந்திய நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் அன்பண்ணன் SM Kalimuthu அவர்கள் இந்த நாடகத்தை உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமல்ல, சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, தூக்கு தூக்கி நந்தனா, பக்த மகேஸ்வரி, பக்த பரகலதா, பக்த மார்க்கண்டேயன். அதே மாதிரி பெண்கள் விரும்பக்கூடிய நாடகம் மகமாயி, முத்தலமான், எத்தனை சாமி நாடகமாக இருந்தாலும் அண்ணன் மன்னன் SM காளிமுத்தை நாடுங்கள். சிறந்த நடிகர்களை கொண்ட அருமையான நாடகங்களை அமைத்து தருவான்னு சொல்லிக்கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அன்பு அண்ணே, பஞ்சாயத்து கிளார்க் அண்ணே வீட்டில் அருமையான சாப்பாடு, கோழி கறி, ரசம், ஆமா ஆட்டு முட்டை, ஆட்டு முட்டையா ஆட்டு கொட்டையா இருக்குமோ, நாட்டு முட்டை.
கொட்டை.
உணவளித்த உணவு பரிமாறிய எனது அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் இந்த கட்டாங்குளத்தில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நமது 4 பங்காளிகள் வகைராக்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கட்டாலங்குளம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக என வரவேற்று தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போட்டக்கூடிய பசும்பொன்னையா புகழை பாடிவிட்டு எங்கள்.